Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோவில் என்னோடய மார்னிங் டு ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப பிஸியாக இருந்தது இந்த நாள். காலையில் கண்ணு முழிச்சதுலேருந்து ஈவினிங் பாப்பா ஸ்கூல் விட்டு வர்ற வரையிலையும் ஒரே வேலையாக தான் இருந்தது. காலையில் ஆறு மணிக்கு அடித்த அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு கூட அரை மணி நேரம் தூங்கி ஆறரைக்கு எந்திரிச்சு குளிச்சு பிறக்கி கீழே வந்தாச்சு. பாப்பாவை இன்றைக்கி ஸ்கூலுக்கு அனுப்பணும். வந்ததுமே கொஞ்சமாக சுடு தண்ணி சூடுபடுத்திட்டு பழைய பால் கொஞ்சம் இருந்தது, அதையும் சூடுபடுத்துறதுக்காக அடுப்பில் வச்சுட்டேன். பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ்க்காக இன்றைக்கி திராட்சை பழம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தேவையானதை மட்டும் பிச்சு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருவேன். உப்பு போட்டு வாஷ் பண்ணணும் அப்படின்னா அந்த பழத்தில் லேசாக உப்பு சுவை இருக்கிற மாதிரி தெரியுது. அதை பாப்பா அவ்வளோவா விரும்ப மாட்டுக்கா. அதனால் நார்மல் தண்ணி ஊற்றி மட்டும் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருவேன். எப்பயுமே சுடு தண்ணி தான், கொஞ்சம் லைட்டாக வாமானதும் டப்பாவில் ஊற்றி அடைச்சி வச்சுருவேன். டெய்லிலாம் ஃப்ரூட்ஸ் கொண்டு போக மாட்டா. ரெண்டு நாள் ஃப்ரூட்ஸ் கொண்டு போனேன் அப்படின்னா மூணு நாள் அவளுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் ஏதாவது தான் கொண்டு போவாள். ஸோ பழைய பால் அடுப்பில் வச்சுருந்த சிம்லேயே தான் அது நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா அதை இறக்கி வச்சேன். காலையில் உள்ள பாலுமே வந்துருச்சு. அந்த பாலையும் கையோட காய்ச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் தான் வச்சுருந்தேன். பாப்பாவுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக கேரட் சேர்த்து ஆம்லேட் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீடியம் சைஸ் கேரட்டும் ஒரு அஞ்சாறு போல் சின்ன வெங்காயமும் தோல் உரித்து வச்சுருக்கேன். வெறும் வெங்காயம் மட்டும் சேர்த்து ஆம்லேட் போட்டு கொடுக்கறத விட ஏதாவது காய்கறியும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா காய்கறி சாப்பிடாத குழந்தைங்களை கூட ஏதோ கொஞ்சமாவது சாப்பிட வச்ச திருப்தியாவது இருக்கும். கேரட்டை வந்து நல்லா பொடி பொடியாக துருவிட்டு சின்ன வெங்காயத்தையும் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சுட்டேன். பாப்பா சாப்பிடும்போது சூடாக போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த திராட்சை பழத்தையும் வாஷ் பண்ணி ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சாச்சு. பாலுமே பொங்கி வந்துருச்சு. பொங்கி கீழே வடியதுக்குள்ளே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலான்னு பார்த்தா பொங்கி வழிஞ்சிருச்சு. சரி என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை எடுத்து கீழே வச்சுட்டு அப்படியே சிந்தின பாலை கையோட கழுவி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாஷ் பண்ணி அடுப்பை அரேஞ்ச் பண்ணியாச்சு. எப்பயுமே பர்னருக்கு கீழே ஒரு பிளேட் வச்சுருப்பேன். அதனால் சிந்தின பால் அந்த தட்டுலேயே விழுந்ததுனால அதையும் கொட்டிட்டு கழுவி பர்னருக்கு கீழே வச்சுட்டேன். நானும் அவள் கூட நல்லா தூங்குனேன் அப்படின்னா கூட கொஞ்சம் நேரம் தூங்குவாள். நம்ம எந்திரிச்சு வந்ததுனால நம்ம வந்த ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரத்துலேயே எந்திரிச்சிருவா. அதே மாதிரி நான் பால் காய்ச்சி இந்த கேரட்டெல்லாம் துருவி வைக்கிறதுக்குள்ளே அவளும் எந்திரிச்சிட்டா. மேலே போய் அவளை பல்லு விளக்கி குளிக்க வச்சு லேசாக ட்ரெஸ் எல்லாம் மாற்றி உக்காரு அம்மா உனக்கு ஆம்லேட் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு துருவி வச்ச கேரட் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கூட ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு காரத்துக்கு மிளகுத்தூள் உப்பு மட்டும் சேர்த்து நல்லா அடித்து தோசைக்கல்லில் போட்டு நல்லா வேக வச்சு கொடுத்துட வேண்டியதான். கையோடு அவங்க அப்பாவுக்கு டீ எடுத்துக்கிட்டு பாப்பாவுக்குமே ஒரு அரை டம்ளர் பாலும் ஆற்றி எடுத்துக்கிட்டேன். குட்டி பிள்ளைய சாப்பிட வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து கொண்டு போன பாலையும் குடிக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி நானும் ட்ரெஸ் மாற்றி கிளம்பி ஒரு எட்டே முக்கால் கிட்ட கீழே வந்தால் பூ இருக்கும்போது பூ வேண்டாம்பா, பூ இல்லாத போது வேணும்னு கேட்பா. இன்றைக்கி திடீர்னு பூ கேட்டதுனால அவங்க அப்பா போய் ரோஸ் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பூவையும் அழகாக வச்சு ஈன்னு சிரித்து ஒரு போஸும் கொடுத்துட்டா. அப்புறமா பாப்பாவை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு. பாப்பா ஸ்கூல் போகிற வரையிலுமே கீழே விரிச்சிருக்கிற பெட்டை எடுக்க மாட்டேன். அந்த பெட்டில் தான் அவள் சாப்பிட்றது, ட்ரெஸ் மாற்றுறது, விளையாடுறது எல்லாமே அதில் தான் பண்ணிகிட்ருப்பா. அப்படின்றதுனால அவள் போகிற வரைக்கும் எடுக்க மாட்டேன். அவள் போகும்போதும் அவசர அவசரமாக கிளம்புறதுனால பெட்டு அப்படியே தான் கிடக்கும். ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் பெட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவளுக்கு யூஸ் பண்ண பவுடர் பொட்டு சீப்பு எல்லாத்தையுமே எடுத்து வைப்பேன். அப்படியே கையோட மேலே வந்து செடிக்கு தண்ணி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே தான் வந்திருந்தேன். அம்மா அப்படியே கொஞ்சம் தூதுவளை பறிச்சுட்டு வா பாப்பா, சுக்கு காப்பி போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. தூதுவளை கீழே வச்சா வளரவே மாட்டுக்கு, வந்தாலுமே அது பெருசாக ஆக மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழம் கொண்டு வந்து ஒரு தொட்டியில் போட்டு வச்சேன். கொஞ்ச நாள் முளைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா செடியும் ஒன்று போல் அழகு போல் முளைச்சி வந்துருச்சு. நல்ல உயரமாக வேற வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா அந்த புழுவெல்லாம் வந்து இலையெல்லாம் ஓட்டை ஓட்டையாக இருந்தது. எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வேப்பலையை அரைச்சி ஊற்றினேன். அதுக்கப்புறமா அந்த புழு தொல்லையுமே இல்லை. ரொம்ப உயரமாக வளர்ந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்றதுனால கட் பண்ணிவிட்டு சுக்கு காப்பிக்கு தேவையான இலையவும் பறிச்சுட்டு கீழே வந்துட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக அம்மா கோதுமை ரவை உப்புமா செய்யலாம் அப்படின்ட்டு அதை வறுத்து வச்சுருக்காங்க. பாப்பாவுக்கு லஞ்ச் பதினொன்றரைக்கே கொடுத்து விடணும் அப்படின்றதுனால ஒரு அடுப்பில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான வேலை, இன்னொரு அடுப்பில் அவளுக்கான லஞ்ச் வேலையும் நடந்துகிட்ருக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு முட்டையை வேக வச்சேன். அதில் ஒரு முட்டை உடஞ்சிடுச்சு. அடுத்து ஒரு முட்டையை போட்டால் அதுவும் உடையுது. அந்த அன்னைக்கு வெளியே எடுத்து வச்சுட்டு ஒரு முட்டையை மட்டும் வேகு அப்படின்னு போட்டாச்சு. வீட்டுக்காரரும் அம்மாவும் ஓட்ஸ் சாப்பிட்டாங்க. நான் வந்து கம்மஞ்சோறு கொஞ்சம் இருந்தது, அது கூட கொஞ்சமாக தயிர், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா தண்ணி உப்பெல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சி ஒரு டம்ளர் கிட்ட வந்தது. அதை குடித்ததுமே வயிறு நல்லா ஃபுல்லாக இருந்ததாப்புல இருந்தது. அப்பாவுக்காக அம்மா கோதுமை ரவை உப்புமா செய்கிறாங்க. அதுக்கப்புறமா பாட்டிக்காக ரெண்டு இட்லியுமே ஊற்றி வச்சிட்டாங்க, ஆள் ஆளுக்கு ஒன்று. ஸோ இன்னொரு அடுப்பில் முட்டை வெந்ததுக்கு அப்புறமா அரிசியை கழுவி ஒலையுமே வச்சுட்டேன். இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் செய்ய போகிறேன். அதனால் அம்மா இங்கே கிச்சனில் இருக்கும்போது நான் வெண்டைக்காவெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போது குழம்பு செய்கிறதுக்கு வெறும் கடாயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ மட்டும் கிளறி கொடுத்து வெண்டைக்காயில் உள்ள வழுவழுப்பு தன்மையெல்லாம் போகிற அளவு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் வாங்கினதும் ஃப்ரெஷ்ஷாக செய்கிறத விட ஒரு நாள் காற்றாட வெளியில் போட்டுட்டு மறுநாள் செய்யும்போது வளவளப்பு தன்மை நம்ம பொரியல் பண்ணும்போதோ குழம்பு பண்ணும்போதோ அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி புளிக்குழம்போட அப்பளம் மட்டும்தான் கொடுக்க போகிறேன் அப்படின்றதுனால குழம்பு தாளிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு அப்பளத்தையுமே பொரித்து வெளியே எடுத்துட்டேன். இப்போ குழம்பு தாளித்து விட எண்ணெயில் கடுகு வெந்தயம் சேர்த்து வதங்கினதும் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுட்டு ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா மசிஞ்சு வந்ததும் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு தக்கன சேர்த்து அதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தனியாக வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காவை இந்த மசாலாவோடு சேர்த்து ஒரு பெரட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். மசாலா வெண்டைக்காய் எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்ததுக்கு அப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவில் புளியை தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை வடிகட்டி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுற வேண்டியதான். அதுக்கப்புறமா அந்த சைடு பார்த்தீங்கன்னா சாதமும் வெந்து வந்துருச்சு. அதையும் வடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வடிய விட்டுட்டு குழம்புமே மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. கொஞ்சமாக ரசமும் பவுடர் போட்டு ரெடி பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு கொடுத்தது போக நிறையவே திராட்சை பழம் கிடந்தது. அதை அப்படியே கவரில் வச்சா அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாஷ் பண்ணி அந்த படியில் வச்சிட்டோம் அப்படின்னா அங்கிட்டு இங்கிட்டு போகிற வரவங்க எல்லாருமே எடுத்து சாப்பிட்ருவாங்க. பழமும் காலியாயிரும். அப்பா காலையில் வெளியே போயிட்டு வரும்போது கொஞ்சம் ப்ரக்கோலி வாங்கிட்டு வந்தாங்க. கொஞ்சம் இல்லை, ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. அது அம்மா நான் போ உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாம் போட்டு நான் கூட்டு மாதிரி செய்கிறேன் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாதம் மளிகை ஜாமான் வாங்கி வந்திருந்தது, அதை எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் கடை கடைன்னு எடுத்து வச்சுருந்தேன். ஆல்ரெடி போன மாதம் பாதிக்கு மேலேயே காலியான டப்பாவெல்லாம் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி தான் அங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். போன மாதம் நான் வந்து ஷெல்ஃப் எதுவும் க்ளீன் பண்ணலை. இந்த மாதம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே லன்ச் வேலையை முடித்து பாப்பாவுக்கு லன்ச்சு கொடுத்து விட்டாச்சு. இன்னும் எங்களுக்கு மட்டும்தான் ரெண்டு மணிக்கு மேலே தான் சாப்பிடுவோம் அப்படின்றதுனால பொறுமையாக அந்த கூட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கடற்கடைன்னு இந்த மேலே உள்ள ஷெல்ஃபை மட்டும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் உள்ள திங்ஸ் எல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு விரிச்சிருக்கிற நியூஸ் பேப்பரையும் எடுத்துட்டு கொலின் மட்டும் ஸ்ப்ரே பண்ணி நல்லா தொடச்சிட்டு எறும்பு சாக் பீஸ் போட்டு அதுக்கப்புறமா ரெண்டு நியூஸ் பேப்பரை நல்லா விரித்து விட்டுட்டு கீழே எடுத்து வச்ச டப்பா எல்லாத்தையுமே நல்லா தொடச்சிட்டு நியூஸ் பேப்பர் விரித்து வச்சுருக்கிற செல்ஃபில் நல்லா வரிசையாக அடுக்கி வச்சாச்சு. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் டப்பாவெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த பலசரக்கு ஜாமான்லாம் போட்டு வச்சேன். அதனால் பெருசாக அந்த டப்பாவெல்லாம் கழுவ வேண்டிய வேலை ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் ரீஃபில் பண்ண வேண்டியதாக இருந்தது, அதை மட்டும் ரீஃபில் பண்ணணும். ஸோ எல்லாமே நல்லா எடுத்து க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா மேலே உள்ள ஷெல்ஃப் வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. கீழே உள்ள ரெண்டு ஷெல்ஃபு டைம் கிடைக்கும்போது க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அம்மா அதுக்கப்புறமா கூட்டு வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வச்ச திராட்சை பழமுமே காலி ஆயிடுச்சு பாருங்கள். அஞ்சாறு தான் கிடக்கு. எப்படியும் அது சாயங்காலத்துக்குள்ளே காலியாயிரும். ஸோ ரவை அதுக்கப்புறமா இந்த சோயா சாங்ஸ் அது மட்டும்தான் ரீஃபில் பண்ண வேண்டியது, அதையும் ரீஃபில் பண்ணி வச்சாச்சு. கொஞ்சம் துணி முக்கி வச்சுருந்தேன். அம்மா தானே சமையல் வேலையை பார்த்துட்ருக்காங்க, சும்மா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடற்கடன்னு அந்த துணியெல்லாம் வாஷ் பண்ணி நல்லா அடித்து கொளுத்துற வெயிலில் துணியை காய போட்டாச்சு. இப்போல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு ஒரு மணி நேரத்துலேயே துணியெல்லாம் சுக்காக காஞ்சிருது. அதுக்கப்புறமா கொஞ்சம் பருப்பு வகையெல்லாம் வாங்கிட்டு வந்ததை காய போட்டு டப்பாவில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே காய போட்டாச்சு. பயங்கரமாக பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. வீட்டுக்காரர் சப்பாத்தி தான் கேட்டிருந்தாங்க. அம்மா மாவு பிசைஞ்சு வச்சுட்டாங்க. அவங்களுக்கு சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டு அவங்க சப்பாத்தி சாப்பிட்றத பார்த்து எனக்கும் சாப்பிடணும்னு தோணது. நானும் ஒரு சப்பாத்தி போட்டு சூப்பராக சாப்பிட்டாச்சு.
அதுக்கப்புறமா பாப்பா நேற்று ஈவினிங்லேருந்து ஜெல்லி வேணும் ஜெல்லி வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தா. ஆனால் அவள் முன்ன பின்ன ஜெல்லி எதுவுமே சாப்பிட்டது கிடையாது. நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வா, அம்மா செஞ்சு வைக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜவ்வரிசி ஆரஞ்சு பழம் வச்சு ஜெல்லி ஒன்று ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு நல்லாவே இல்லை, ஒரே புளிப்பு. ஜீனி கொஞ்சம் அதிகமாக போட்டிருந்தா கரெக்டாக வந்திருக்கும்னு நினைக்கேன். ஸோ அவளுக்கு பிடிக்கல, இனிமேல் ஜெல்லியே வேண்டான்னு சொல்லிட்டா. மறுநாள் ஐஸ்கிரீம் கேட்டால் அம்மா செஞ்சு தரேன்னு சொன்னதுக்கு வேண்டாம் நான் கடையிலேயே வாங்கிக்கிறேன் அப்படின்னு பிள்ளை அலறி அடித்து ஓடிடுச்சு. அந்த ஜெல்லி டேஸ்ட் எனக்கே பிடிக்கல, அவளுக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அரை குறையா அரைப்படாத ஜவ்வரிசியை வச்சு கொஞ்சோண்டு பால் சேர்த்து ஜவ்வரிசி பால் மாதிரி காய்ச்சி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அப்பா காலையில் கொஞ்சமாக புதினா மல்லி இலையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை அம்மா கை பார்த்து வச்சுருந்தாங்க. அதையும் கையோடு வதக்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஈவினிங் போல் சட்னியோ துவையலோ அரைச்சி இட்லி தோசை ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வறுத்து வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரம் கிடந்தது அதையுமே கழுவியாச்சு. சரி பாப்பா ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு முன்னாடி மேலே காய போட்டிருந்த பருப்பெல்லாம் அள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அள்ளிட்டு காய போட்டிருந்த துணியுமே நல்லா காஞ்சிருச்சு. அதையுமே கீழே எடுத்துகிட்டு வந்து மடித்து வச்சுட்டு மேடமும் ஒரு நாலு மணிக்கு டான்னு வந்துட்டாங்க. வெயில் நல்லா அடிக்க அப்படின்றதுனால ஈவினிங் வந்ததுமே லைட்டாக மேலே கழுவி விட்டுருவேன். ஜெல்லி கொடுத்ததுக்கு அவளுக்கு பிடிக்கவே இல்லை, இனிமேல் ஜெல்லியே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் செஞ்சு வச்சிருந்த ஜவ்வரிசி பால் தான் கொடுத்தேன், அழகாக சாப்பிட்டாங்க. அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.